DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பல துறைகளில் சாதித்தவர்கள், தன்னுடைய பேரை வரலாற்றில் பதித்தவர்கள், வரலாற்றில் பதிக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையிலும் பல பெண்களுக்கு வெளிவர முடியாத காலத்தில் வாழ்ந்து அந்த காலகட்டத்திலே தன்னுடைய பெயரை வரலாற்றில் பதிப்பது என்பது ஒரு சிறப்பான விடயம். அப்போ இத்தகைய பயணத்தில் ஈடுபட்ட பல பெண்களை தொடர்ந்தும் நாங்கள் மனிதனின் மறுபக்கத்தில் பார்த்து வருகிறோம். அப்போ இன்னைக்கு யாரை பார்க்க போறோம் அப்படின்னு ஒரு கேள்வி உங்க மனசுல இருக்குல்ல, இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த மாபெரும் எழுத்தாளர், அது மாத்திரமா பத்திரிகை ஆசிரியை, நாவல் ஆசிரியை, சுதந்திர போராட்ட வீரர், இசைக்கலைஞர், அது மாத்திரமல்ல சமூக சேவகி அப்படின்னு தனக்கு பல துறைகள்ல முத்திரை பதிச்சிருக்காங்க. கோதை நாயகி அப்படின்னு இவங்களை வந்து எல்லாரும் அழைப்பாங்க. அதாவது இவங்களை என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, கலைத்துறையிலே சாதிப்பதற்காக இறைவன் படைச்சிருக்காங்க, அவ்வளவு திறமை படைச்சவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வை.மு. கோதை நாயகி அம்பாள் அப்படின்னு இவங்களை எல்லாருமே கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சமுதாய பணிகளில் தன்னை இணைத்து கொண்டவங்க. அதுவும் சாதாரண வாழ்ந்த காலகட்டத்தில் அவங்க வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை. இந்தியா சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த காலம், வெள்ளையர்களை உள்வாங்கி பல பிரதேசங்கள் வெள்ளையர்களை வெளியேற்றணும் அப்படின்னு போராடிய ஒரு காலகட்டம். பெண்களுக்கு இளம் வயதில் திருமணம் முடித்து பெண்களை வீட்டிலே வைக்கும் ஒரு காலகட்டம். பெண்களுடைய முன்னேற்றத்திற்கோ பெண்களுடைய கல்விக்கோ எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லாத ஒரு காலகட்டம். அப்போ இந்த காலகட்டத்துல ஒரு பெண் வெளிவந்து தன்னை பல துறையில் முத்திரை பதிக்க வைக்கிறது அப்படின்றது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. அந்த வகையில் கோதை நாயகி அவர்களுடைய பேர் இன்றளவும் பேசப்படுகிறது. இவர்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா திருமதி வை.மு. கோதை நாயகி அம்மையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வந்து வைமு கோ அப்படின்னு கூட சுருக்கமா எல்லாரும் அழைப்பாங்க. வைத்த மாநிதி முடும்பை கோதை நாயகி என்பது இவங்களுடைய சுருக்க பேர். வைமு என்பது இவருடைய புகுந்த வீட்டுல வந்து இவங்களை கூப்பிடுற பேரா இருந்தது. வைத்த மாநிதி என்ற பெருமாளின் பேராகவும் முடும்பை என்பது அவர்களது சொந்த ஊராகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. வை.மு. கோதை நாயகி அம்மையார் பார்த்தீங்கன்னா பல துறைகளில் சுடர்விட்டு பிரகாச்சிருக்காங்க. காந்திஜி, ராஜாஜி போன்ற தலைவர்களுடன் பழகும் அரிய வாய்ப்பையும் பெற்றிருக்காங்க. இவரை பல்துறை வித்தகி அப்படின்னு கூட எல்லாரும் அழைப்பாங்க. அது மாத்திரமில்ல, வை.மு. கோதை நாயகி அவர்கள் வந்து சென்னை திருவல்லிக்கேணியில் டிசம்பர் 1ஆம் தேதி 1901ஆம் ஆண்டு பிறந்தவங்க. அவங்களது தந்தையாருடைய பேர் பார்த்தீங்கன்னா NS வெங்கடாச்சாரியார். தாயாருடைய பேர் பார்த்தீங்கன்னா பட்டம்பாள். வை.மு. கோதைநாயகி அவர்கள் வந்து இரண்டாவது பெண் குழந்தையா அவங்க வீட்டுல பிறக்கிறாங்க. இவரது உங்களுடைய மூத்த சகோதரியின் பேர் பார்த்தீங்கன்னா சீனிவாச அம்மா. கோதை நாயகியினுடைய தாயார் வந்து கோதை நாயகி சிறு குழந்தையா இருக்கும் பொழுது சமயத்திலேயே காலமாயிட்டாங்க. தந்தையார் கோதை நாயகியை மிகவும் செல்லமாக வளர்த்து வராங்க. கோதை நாயகி அவர்களுக்கு 5.5 வயது இருக்கும் பொழுது திருமணம் முடிச்சு வச்சுட்டாங்களாம். கணவர் யார் தெரியுமா? பார்த்தசாரதி. மிகவும் ஆச்சாரியமான ஒரு குடும்பம் அப்படின்றதுனால அந்த சின்ன வயதிலேயே அவர்களை திருமணம் செய்து வைக்கிறாங்க. அவர்களுடைய புகுந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமான கல்வி, இசையில் ஆர்வம், அதிகமான சமூக துறையிலே அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றதுனால இவர்களுக்கு தன்னுடைய வாழ்நாளை அழகாக எடுத்துச் சொல்வதற்கு மிகுந்த அளவில் அவங்களுடைய கணவர் அவங்களுடன் செயல்பட்டிருக்காங்க அப்படின்ற விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கோதை நாயகி அவர்கள் பள்ளி படிப்பை முடித்திருக்கவே இல்லை. அப்போ இவங்களுக்கு வந்து சரியாக தமிழ் பேச முடியாத ஒரு காலகட்டம். ஆனால் கோதை நாயகி அவர்களுக்கு இருந்த ஒரு திறமை என்ன தெரியுமா? அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்த எல்லா குழந்தைகளையும் அழைத்து வந்து அவர்களுக்கு கதை சொல்றது. இந்த கதை சொல்வது ஒரு தனிக்கலை அப்படின்னு சொல்லலாம். சுவாரஸ்யமாக அந்த கதையில் உள்ள பகுதிகளை அழகாக தெளிவாக விளங்கப்படுத்துவது ஒரு தனிப்பட்ட ஒரு திறமை. அந்த திறமை கோதை நாயகி அவர்கள்ட்ட இருந்திருக்கு. இதையெல்லாமே அவங்க கணவர் பார்த்தசாரதி அவர்கள் உற்று நோக்குறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா தன் மனைவி கிட்ட இருக்கிற அந்த திறமையை வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்போ பெண்கள் வெளிவராத ஒரு காலகட்டம். அப்போ கோதை நாயகி அவர்களை அவங்க கணவர் என்ன பண்ணுவாங்களாம், நாடகங்களுக்கு அழைத்து செல்வாங்களாம். ஊரார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, தன்னுடைய மனைவி கிட்ட ஒரு திறமை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தசாரதி அவர்கள். அதனால தன்னுடைய மனைவிய பல நாடகங்களுக்கு அழைத்து சென்று இந்த கதை சொல்லும் ஆற்றலை இன்னும் அழகாக மெருகேற்றுவதற்கு உதவியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சில காலத்திற்கு பின்னர் நாடகங்களையும் தாமே எழுதணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அவங்களுக்கு இருந்தது. ஏன்னா பல நாடகங்களுக்கு அவர்களுடைய கணவரான பார்த்தசாரதி அவர்கள் கோதை நாயகியை அழைத்து சென்றதுனால இந்த ஆர்வம் மேலோங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமக்கு எழுத தெரியாத நிலையில தமது தோழியான TC Pattambal அவர்களுடைய உதவியை நாடியிருக்காங்க. அதாவது கோதை நாயகி அவர்கள் வாய்மொழியாக நாடகத்தை சொல்ல சொல்ல அவங்களுடைய தோழி என்ன பண்றாங்க, நாடகத்தை எழுதுறாங்க. இப்படி உருவான ஒரு கதை தான் என்னன்னா இந்திர மோகனா அப்படின்ற ஒரு நாடகம். இது வந்து பாத்தீங்கன்னா 1924ஆம் ஆண்டுல வந்து இந்த நாடகம் புத்தகமாக கொண்டு வரப்பட்டது. இந்த புத்தகத்தை பம்பல் சம்பந்த முதலியார் மற்றும் வடுவூர் துரைசாமி ஐயங்கார் போன்றவர்கள் பிரபலமாக அவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த நாடகத்தை படித்த அனைவரும் என்ன பண்ணாங்கன்னா கோதை நாயகி அவருடைய எழுத்தாற்றலை மிகுந்த அளவு பாராட்டியிருக்காங்க. இந்த பாராட்டுதல்களுக்கு கோதை நாயகி அவர்கள் எழுத்தார்வத்தை தூண்டிவிட்ட ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இதன் பின்னர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வைதேகி என்ற துப்பறியும் நாவலை எழுதி அதை வடுவூர் துரைசாமி ஐயங்காரிடம் கொடுக்குறாங்க. அவர் அதை படித்த பின்னர் அதில் சில மாற்றங்களையும் செய்து கொடுக்கிறார். மேலும் அவர் சொந்தமாக ஒரு பத்திரிகையை நடத்துறாங்க. அதுல இந்த நாவலை தொடராக பிரச்சுரம் செய்யணும் அப்படின்ற ஒரு யோசனையை முன்வைக்கிறாங்க. அழகான எழுத்துக்களை பதிக்கக்கூடிய ஆற்றல் அவங்க கிட்ட இருந்தது. கதை சொல்லும் வடிவம், அந்த கதை சொல்லும் வடிவத்துல எழுதின நாடகங்கள் எல்லாம் பிரபலமாக வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஜெகன்மோகினி அப்படின்ற ஒரு பத்திரிகை வந்து விற்கப்படும் ஒரு சூழ்நிலை. அப்ப இது வந்து வடுவூர் துரைசாமி ஐயங்கார் அவர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பத்திரிகையை முறையாக விலைக்கு வாங்கி கோதை நாயகி அவர்கள் இதை நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இதற்கு அவர்களும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. அதற்கு அமைய 1925ஆம் ஆண்டு ஜெகன்மோகினி அப்படின்ற பத்திரிகையை வந்து கோதை நாயகி அவர்கள் விலைக்கு வாங்கி நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தனியான சிறப்பு என்ன அப்படின்னா, தனக்கு எழுத தெரியவில்லை என்றாலும் தன்னால் ஒரு நாடகத்தை உருவாக்க முடியும், மொழி நடையில் ஒரு நாடகத்தை உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆற்றல் இருந்ததுனால இந்த பத்திரிகையை தானே முன்னின்று நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த பத்திரிகையை முழுமையாக பொறுப்பேற்ற கோதை நாயகி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் 35 வருடங்கள் இந்த பத்திரிகையை தனித்து நின்று நடத்துறாங்க. இதில் பல நாவல்கள், பல எழுத்துக்கள் அவர்களால் படைக்கப்படுகிறது. இதுல இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? பல பெண் எழுத்தாளர்களை இந்த பத்திரிகை மூலமாக அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ பெண்களுக்கு இருக்கும் திறமைகளை ஒவ்வொரு இடமாக தேடி அதன் மூலமாக வரும் பெண்களுடைய படைப்புகளை அவர்களுடைய பத்திரிகை பிரசுரிக்கிறது. கோதை நாயகி அவர்களுக்கு அழகாக பேச தெரியும், ஆனால் எழுத படிக்க தெரியாது இல்லையா? அப்போ தன்னுடைய நண்பிக்கிட்ட பட்டம்மாள் அவர்கள்ட்ட போய் எழுத படிக்க தமிழ ஆரம்பிக்கிறாங்க. அதனால வந்து பட்டம்மாள் மீது அவர்களுக்கு ஒரு அதிகமான ஒரு பாசமும் பிரியமும் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு முழுமையாக தமிழை எழுதவும் வாசிக்கவும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கோதை நாயகி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் மகாத்மா காந்தி அவர்களுடைய அஹிம்சை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் நிறைய பேரை உள்வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ காந்திஜி அவர்களை பற்றி கோதை நாயகி அவர்கள் கேள்விப்படுறாங்க. அவருடைய எளிமையான தோற்றம், அவருடைய இந்த முயற்சியை பார்த்து அவரை சந்திக்க வேண்டும், அவரை பார்க்க வேண்டும், அவரிடம் பேச வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவங்க மனசுல ரொம்ப அதிகமா வருது. இதற்காக ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்துட்டு இருக்காங்க. இந்த சந்தர்ப்பம் எப்ப கிடைக்குது தெரியுமா? 1925ஆம் ஆண்டு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மகாத்மா காந்தி அவர்கள் தமிழகத்துக்கு வராங்க. அந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னா கோதை நாயகி அவர்கள் எங்க இருக்காங்கன்னா திருவல்லிக்கேணியில தங்கி இருக்கிறாங்க. அப்போ மகாத்மா காந்தி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா சீனிவாச ஐயங்கார், அதாவது மயிலாப்பூர்ல இருக்கிற சீனிவாசர் ஐயங்கார் அவருடைய வீட்டுக்கு வராங்க அப்படின்னு கேள்விப்பட்டு தன்னுடைய தோழியை அழைத்து கொண்டு எப்படியாவது அவரை பார்க்கணும்னு கிளம்பி போறாங்க. ஆனா எப்படி போறாங்க தெரியுமா? மகாத்மா காந்தி அவர்களை பார்க்க போறோமே, அவர் பெரிய ஒரு முக்கியமான ஒரு நபர் இல்லையா, இந்திய தேசத்தினுடைய தந்தை. அப்போ அவரை பார்க்கணும்னா சாதாரணமா போகக்கூடாது அப்படின்னு ஒரு பட்டு புடவையை எடுத்து உடுத்திக்கிட்டு தன்கிட்ட இருக்க நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கோதை நாயகி அவர்கள் பார்க்க போறாங்க மகாத்மா காந்தி அவர்களை. மகாத்மா காந்தி அவர்களை பார்த்து பேசிய பிறகு அவருக்கு மிகுந்த ஒரு ஆனந்தம். ஆனால் மகாத்மா காந்தி அவர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்தியாவுடைய சூழ்நிலை உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ சுதந்திர போராட்டத்தினுடைய உச்சத்தில் இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பல உயிர்களை அழித்து நெய்யப்படும் இந்த பட்டுப்புடவையை நாங்கள் அணியணுமா அப்படின்னு யோசிக்கணும். அதிகளவான நகையை நாங்கள் அணியணுமா அப்படின்றதையும் நாங்கள் யோசிக்கணும். அதே நேரத்தில் இங்கே இருக்கும் இந்த உஷ்ணமான காலகட்டத்திற்கு ஏற்றா போல் நாங்கள் உடை அணிய பழகிக்கொள்ளணுமா அப்படின்ற ஒரு அறிவுரையை கொடுத்த உடனே இவங்க எதிர்பார்க்கல மகாத்மா காந்தி அவர்கள் இப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கோதை நாயகி அவர்கள் எதிர்பார்க்கல. ஆனால் அவர் சொன்ன அந்த வேத வாக்கை அப்படியே ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, வீட்டுக்கு வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, நகையெல்லாம் கலட்டி ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு மூக்குத்தி, ரெண்டு வளையல், தன் கழுத்துல ஒரு தாலி, அதே நேரத்தில் பட்டுப்புடவை இனி அணிவதே இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. கதர் ஆடைகளை மாத்திரம்தான் அணியணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுத்து அதற்கு பிறகு மகாத்மா காந்தி அவர்களுடைய அந்த எண்ணத்துக்கு ஏற்றாற்போல் சாதாரணமான ஒரு வாழ்க்கையை கோதை நாயகி அவர்கள் வாழ பழகிக்கிட்டாங்க. பெண்கள் சமுதாயத்தில் முழுமையாக வெளிவராத இந்த காலகட்டத்தில் தான் ஒரு பெண்ணாக இருந்த ரீதியிலுமே தன்னிடத்திலே தமிழை அதிகமாக பேசக்கூடியவங்க. ஆனால் அந்த தமிழை எழுதவோ வாசிக்கவோ தெரியாம இருந்த கோதை நாயகி தன்னுடைய நண்பியான பட்டம்மாள் கிட்ட படிக்க ஆரம்பிச்சு முழுமையாக தமிழை அழகாக படிக்க ஆரம்பிச்சு அதற்கு பிறகு ஒரு பத்திரிகை நிறுவனத்தை அவங்க நடத்தணும் முடிவு பண்றாங்க. அதற்கு பிறகு அதுல பல பெண் எழுத்தாளர்களை உள்வாங்கி அவங்க பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதற்கெல்லாம் அவர்களுக்கு பெரிய துணையாக இருந்தது யார் அப்படின்னா அவங்களுடைய கணவர் பார்த்தசாரதி அவர்கள். அப்போ இன்னும் தன்னுடைய செழிப்பான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. தமிழகத்தின் மாபெரும் எழுத்தாளர் கோதை நாயகி அவர்கள் திருவல்லிக்கேணியில் வசிக்கும் காலகட்டத்தில் அவங்க வீட்டுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னா மகாகவி பாரதியார் இருந்தாங்க. அதாவது 1918ஆம் ஆண்டுல இருந்து 1921ஆம் ஆண்டு வரை அந்த வீட்டில் அவங்க வசிச்சுட்டு வந்த காலகட்டம். ஒரு துணை ஆசிரியராக ஒரு பத்திரிகையிலும் அவங்க வேலை பார்த்த காலகட்டம் பாரதியார் அவர்கள். அப்போ அந்த வழியில பாரதியார் அவர்கள் போகும் பொழுது கோதை நாயகி அவர்கள் எப்பொழுதுமே சத்தமாக பாரதியார் அவருடைய கவிதைகளை பாடலா படிப்பாங்களா. இதெல்லாம் எப்படின்னா அவங்க அப்பா கிட்ட இருந்து படிச்சுக்கிட்டாங்க. இதையெல்லாம் கேட்டு அறிந்த பாரதியார் அவர்கள் ஒரு நாள் கோதை நாயகி அவர்களை அழைத்து பாராட்டி தன்கிட்ட இருந்த கவிதையெல்லாம் கொடுத்து பாட வச்சு ரசிச்சதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதே நேரத்துல வந்து பார்த்தசாரதி அவர்கள் சுருக்கெழுத்து போட்டியில முதலாவது பரிசு எடுத்து தங்கப்பேனா வாங்கிட்டு வராங்க. இதை கொண்டு வந்து கோதை நாயகி அவர்கள்ட்ட கொடுக்க அவர் அதுல என்ன பண்றாங்கன்னா அந்த தங்கப்பேனாவில தான் தான் தொடர்ச்சியாக எழுத ஆரம்பிக்கிறாங்க. பத்திரிகையில் விரும்பி அந்த தங்கப்பேனாவில பல கதைகளையும் கவிதைகளையும் எழுதியிருக்காங்க.
1929 அம்புஜம்பாள் என்பவர் சுதேசி லீக் என்ற பெயரில் ஒரு சங்கத்தை திருவல்லிக்கேணியில ஆரம்பிக்கிறாங்க. அதுல வை.மு. கோதை நாயகி அவர்களுடைய உறுப்பினர் அப்படின்ற முறையில அவங்க இணைஞ்சுக்கிறாங்க. பின்னர் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைப்பிலும் தன்னை உறுப்பினராக்கி கொள்றாங்க. இதன் பின்னர் விடுதலை இயக்கத்தில் தம்மை தீவிரமாக ஈடுபடுத்தி கொண்டு பல ஊர்களுக்கு அம்புஜம்பாள், ருக்மணி லட்சுமிபதி போன்றோரிடம் சென்று பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. சுதேசி லீக் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற ஊர்வலங்களில் கோதை நாயகி அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை பிடித்தபடி தேசபக்தி பாடல்களை பாடி எல்லாரோடும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. மேலும் திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் போன்ற இடங்களில் வீதி வீதியாக சென்று கதர் ஆடை விற்பனையிலும் ஈடுபடுறாங்க. 1931 கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை காந்திஜி அவர்கள் அறிமுகம் செய்த போது கோதை நாயகி திருவல்லிக்கேணியில் ஒரு கள்ளுக்கடையின் முன் நின்று மறியல் போராட்டம் செய்கிறாங்க. 1932 தடை மீறி ஊர்வலம் சென்ற காரணத்திற்காக கைது செய்யப்பட்டு 6 மாதம் சிறை தண்டனை பெற்று கோதை நாயகி அவர்கள் 100 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு 6 மாதம் சிறை தண்டனைக்கு பிறகு வேலூர் சிறைக்கு அனுப்புறாங்க. இதன் பின்னர் கோதை நாயகி அவர்கள் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டு 1937 நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை ஆதரித்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மாத காலம் தங்கியிருந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க கோதை நாயகி அவர்கள். கோதை நாயகி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் சென்னை வானொலி 1938ஆம் ஆண்டு ராஜாஜி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ இந்த ஆரம்ப விழாவில் கோதை நாயகி அவர்கள் கலந்து கொண்டு வானொலியில் பாடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது பாரதியார் அவர்களுடைய கவிதையை. தொடர்ச்சியாக இந்த பாடல் வானொலியில் ஒலிபரப்பு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்சி வானொலி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு பாரதியார் விழாவில் ஒவ்வொரு ஆண்டு காலமும் கோதை நாயகி அவர்கள் பாரதியார் கவிதையை பாடியிருந்தாங்களே, இதை தொடர்ந்து ஒலிபரப்பும் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கோதை நாயகி தன்னுடைய மாமியாரிடமிருந்து தெலுங்கு மொழியை கற்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. கணவர் பார்த்தசாரதி பட்டம்பால் கிட்டெல்லாம் இருந்து தமிழை சிறப்பாக எழுத படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்திய தேசிய விடுதலை போரில் பங்கு கொண்டு தன் விளைவாக சத்தியமூர்த்தி, காமராஜர், ராஜாஜி போன்ற சிறந்த தலைவர்களை நண்பர்களாக பெற்றுக்கொள்வதும், இவர்கள் மட்டுமின்றி கல்கி, ருக்மணி லட்சுமிபதி, முத்துலட்சுமி ரெட்டி, சரோஜினி நாயுடு போன்றவர்களுடைய நட்பையும் பெற்றுக்கொள்றாங்க. நல்ல இசைஞானம் உடையவராக கோதை நாயகி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. சிறிது காலமே முறைப்படி வாய்ப்பாடும் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. கேள்வி ஞானத்தின் மூலம் கர்நாடக இசையை அறிஞ்சு வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இக்காலகட்டத்தில் சபாக்களில் கச்சேரிகள் செய்யும் அளவிற்கு நல்ல சங்கீத ஞானம் உடையவராக திகழ்றாங்க. விடுதலை போராட்ட காலங்களில் நாட்டுப்பட்டு மிக்க பாடல்களை பாடிட்டே மக்களிடத்திலே பரவக்கூடிய பல செய்திகளை சொல்லும் விடயமாக அமைகிறது.
மூத்த அறிஞர் ராஜாஜி அவர்களுக்கு கோதை நாயகி அவர்களிடத்திலேயே நல்ல ஒரு அன்பு இருந்தது. அதனால ராஜாஜி அவர்களுக்கு பேரன் கிடைத்தவுடன் கோதை நாயகி அவர்களுக்கு அந்த பேர் சூட்டு விழாவுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. கோதை நாயகி அவர்கள் அந்த பேர் சூட்டு விழாவுக்கு போயிருந்த பொழுது அந்த தொட்டிலை ஆட்டியவாறே ஒரு அழகான பாடலை ரொம்ப இனிமையா படிக்கிறாங்க. அப்போ ராஜாஜி அவர்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம். அப்போ ராஜாஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய பேரனுக்கு ஒரு நல்ல பேர் வைங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கோதை நாயகி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ராஜாஜி அவருடைய பேரையும் மகாத்மா காந்தி அவருடைய முதல் பேரான மோகனதாஸ் என்ற பேரையும் எடுத்து ராஜ்மோகன் அப்படின்ற ஒரு பேரை வைக்கிறாங்க. இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னர் அரசியலிலிருந்து விலகி பதவிகளில் அவர்களுக்கு ஆசை கிடையாது கோதை நாயகி அவர்களுக்கு. அதற்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, மகாத்மா காந்தி அவர்கள் இறந்த பிறகு அவருடைய அஸ்தி கலக்கும் நிகழ்வுல வந்து கலந்துக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பெண்களுக்கான நலனில் ஈடுபடணும், அவங்களுக்கான ஒரு சங்கத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி திருவல்லிக்கேணியில வந்து மகாத்மாஜி சேவா சங்கம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க 1948. இதில் பல பெண்களை உள்வாங்குறாங்க. திரைப்படத்துறையிலையுமே கோதை நாயகி அவர்களுடைய பெயர் பதிக்கப்படுகிறது. எப்படின்னா, எம்.ஆர். ராதா அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படமான சித்தி திரைப்படம் எப்படி எடுக்கப்பட்டதுன்னா, கோதை நாயகி அவர்கள் எழுதிய நாவலான தயாநிதி அப்படின்ற அந்த நாடகத்தினுடைய முழு கதையையுமே இந்த சித்தி படம் பிரதிபலித்து மிகுந்த அளவு மக்களால் பேசப்படுகிறது. 1936ஆம் ஆண்டில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் சினிமா நிறுவனம் கோதை நாயகியின் அனாதை பெண் என்ற நாவலை திரைப்படமாக வெளியிடுகிறது. 1937 பார்த்தீங்கன்னா ராஜா மோகன் என்ற நாவல் திரைப்படமாக வெளிவருகிறது. இதே ஆண்டில் கோதை நாயகியின் தியாகக்கொடி என்ற நாவல் திரைப்படமாக தயாரிக்கப்படுகிறது. காந்தி கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு நளின சேகரம் என்ற நாவலும் திரைப்படமாக வெளிவருகிறது. திரைப்படத்துறையில் கதாசிரியராக ஜொலித்து மட்டுமின்றி கோதை நாயகி 10 ஆண்டுகள் திரைப்பட தணிக்கை குழுவில் வந்து உறுப்பினராக பணியாற்றக்கூடிய ஒரு சிறப்பான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. கோதை நாயகி அவர்கள் மிக சிறந்த எழுத்தாளர் என்ற ஒரு வகையில் அவங்க திகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தமது வாழ்நாளில் 115 நாவல்களை எழுதி வெளியிட்டு மாபெரும் சாதனை புரிஞ்சிருக்காங்க. தமது நாவல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சுதந்திர போராட்டம், பெண்களின் முன்னேற்றம், விதவை மறுமணம், தேவதாசி முறை ஒழிப்பு, வரதட்சணை கொடுமை போன்ற களங்களை மையமாக வைத்து நிறைய நாவல்களை வெளியிட்டிருக்காங்க. பெண்கள் வெளிவர முடியாத காலகட்டத்தில் தன்னுடைய ஆற்றலாலும் தன்னுடைய திறமையாலும் தான் கற்றுக்கொண்ட விடயங்களை சமுதாயத்திற்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில தன்னுடைய கணவருடைய வழிகாட்டலினூடாக, தன்னுடைய உறவினர்கள் பெற்றோர்களுடைய அன்பினூடாக பெரிய அளவு சரித்திரத்தில் பெயர் பதிக்கக்கூடிய அளவு அவர்களுடைய பயணம் அமைகிறது. கோதை நாயகி அவர்களுடைய பயணம் அது மாத்திரமல்ல, அவங்களுடைய ஒரே ஆசை மகன் சீனிவாசன் அவர்கள், அவர் ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளர். அவர் மீது அதிகமான அன்பு இருக்கு அவங்களுக்கு. இந்த ஒரு காலகட்டம் அவருக்கு 38 வயது இருக்கும்போது விஷக்காய்ச்சல் அப்படின்ற ஒரு காய்ச்சல் அவங்களுக்கு வந்ததுனால கோதை நாயகி அவருடைய மகன் 1956ஆம் ஆண்டு அவருடைய 38வது வயதுல மரணம் அடைகிறாங்க. இது ஒரு பெரிய ஒரு துயரமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் தன்னுடைய சமுதாய பணியை தொடர்ந்தும் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். சீனிவாசன் அவர்களும் ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளர் என்ற பெயரை பெற்றுக் கொடுக்கிறாங்க. ஜெகன்மோகினி இதழில வந்து தீபஸ்தம்பம் என்ற தலைப்புல ஒரு தொடர்கதை எழுதுறாங்க. 2 அத்தியாயங்கள் வெளிவருது. 3வது அத்தியாயம் எழுத முடிவதற்குள் சீனிவாசன் அவர்கள் திடீர்னு இறந்துடுறாங்க. தனது மகன் எழுத ஆரம்பித்த தொடர்கதையை பாதியிலே நின்றுவிடக் கூடாது என்று நினைத்த கோதை நாயகி தனது பேத்தி, அதாவது சீனிவாசனுடைய மகள் விஜயலட்சுமியை தொடர்ந்து எழுத சொல்றாங்க. விஜயலட்சுமி அவர்களும் தன்னுடைய தந்தையார் முடிக்காமல் விட்டு சென்ற தொடரை தொடர்ந்தும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. கோதை நாயகி அவர்களுடைய மகனுடைய இழப்புக்கு பிறகு மனதால சோர்வடைகிறாங்க. சோர்வடைந்த பிறகு அவங்களுக்கு உடல் ரீதியான பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக சமூக சேவைகளில் ஈடுபடுவதும் ஜெகன்மோகன் பத்திரிகையை நடத்துவதிலும் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது. அதை நிறுத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ராஜாஜி அவர்கள் ஜெகன்மோகினி பத்திரிகையில வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு கதை எழுதணும் அப்படின்னு சொல்றதுனால கொஞ்ச காலம் அந்த பத்திரிகை நடத்தப்படுகிறது. அதற்கு பிறகு அது நிறுத்தப்படுகிறது. அவர்களால் தொடர்ச்சியாக அந்த மனதளவிலே உள்ள சோகத்திலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை. 1959ஆம் ஆண்டு கோதை நாயகி அவர்கள் காச நோயினால் பாதிக்கப்பட்டு தமிழகத்தின் மாபெரும் எழுத்தாளரான கோதை நாயகி அவர்கள் 1960ஆம் ஆண்டு இறைவனடி சேர்றாங்க. எத்தனை வருடங்கள் அந்த போராட்டமாக இருந்தாலுமே சமுதாயத்திற்கு கொடுத்த நல்ல விடயங்கள், பெண் என்ற ரீதியிலே எவ்வளவு தூரம் சிந்திக்க முடியும், எவ்வளவு தூரம் சாதிக்க முடியும், தன்னுடைய குடும்பத்தையும் அரவணைத்துக் கொண்டு தான் பயணிக்கும் சமுதாயத்தையும் அரவணைத்துக் கொண்டு எத்தனை விழிப்புணர்ச்சிகளை ஏற்படுத்த முடியுமோ கோதை நாயகி அவர்கள் அவ்வளவு தூரம் வாழ்க்கையில் வெற்றி பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. இதற்கு அவர்கள் குடும்பத்தினுடைய பங்களிப்பு, அவருடைய கணவருடைய பங்களிப்பு எல்லாம் இருந்த பொழுதும் கோதை நாயகி அவர்களுக்கு மனதைரியம் அதிகமாக இருந்தது. ஏதாவது சாதிக்கணும், அந்த சாதனை என்பது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால் அவர்களுடைய பேர் இன்றளவும் வரலாற்றில் பதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.